நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கிய சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க போய் அந்த பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறாங்க. ஏய், நீங்க இந்த வீட்டை விட்டு போக கூடாது, கௌதம் என்னோட புள்ள, நீங்க என்னைக்கும் என் வீட்டுல தான் இருக்கணும், வீட்டை விட்டு போனீங்க என் புள்ளைய தூக்கின்னு போனீங்க அவ்வளவுதான் உங்க சோழி ஒரேடியா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவங்க இருந்துன்னு ஒரு பக்கம் இல்ல வீட்டுக்கு போயே திருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவி கிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம பைரவியை பத்தி நல்லாவே தெரியல, சும்மா அடி பழுத்துரும் அப்படியே சும்மா வாழ்க்கையில அவங்க வாயை திறக்க முடியாது, அந்த மாதிரி பெருசா அவங்க செஞ்சு விட்டுருவாங்க. அதனால அவங்க இருந்துன்னு சைலண்டாவே இருக்காங்க. கொஞ்ச நேரம் இருந்து என்ன மன்னிச்சிருங்கம்மான்னு சொல்லிட்டு காலிலே விழுந்துடுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் போலீஸ்க்கு போன் பண்ண போறேன், நீங்க உண்மையான பேரண்ட்ஸா இல்லையா எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே போலீஸ்க்கு போனை எடுத்து பண்றாங்க. அடுத்த செகண்டே பார்க்கணும் துபுக்குன்னு கீழே வந்துடுறாங்க. கீழே விழுந்து ஐயா சாமி என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க. ஒரு பக்கம் என்ன ஏன் மதிங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி என்னென்ன தில்லாலங்கடி வேலை பண்ணா, அஞ்சலி என்னென்ன வந்து அங்க அவங்க கூட பேசினா அப்படின்ற வீடியோவே எடுத்து வச்சிடறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ரிஸ்கான ஒர்க்குக்கு போகும்போது நம்மளை யார் அனுப்பி வச்சாங்க, அவங்க வந்து திடீர்னு இப்படி இருக்கிறவங்க இப்படி பல்ட்டி அடிச்சிருவாங்க, நாங்க பண்ணல, எனக்கு இது எந்த சம்மந்தம் இல்லை எப்போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்துல நாங்க தான் மாட்டின்னு முடிக்கணும். அதனால ஃபர்ஸ்ட் இதை வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வச்சுவோம். அதை தான் இப்பயும் நாங்க பண்ணோம், வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வச்சோம். அதனால பிரச்சனை எதுவுமே இல்லை, ஈஸியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும் போது கொஞ்சம் ஜாலியா தான் இருக்கு. எப்படியோ என்னடா எப்பா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அந்த பிரச்சனை முடிஞ்சா சரி அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் இருக்கும். பைரவி இதை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் இந்த அஞ்சலி தான் காரணமா. அந்த அஞ்சலிக்கு நான் பல டைம் சொல்லிட்டேன் என் கௌதம் விஷயத்துல விளையாடாதான்னு சொல்லிட்டேன். ஆனா அவ கேட்கற மாதிரி தெரியல, அவளையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பணும், அப்பதான் அவளுக்கு புத்தி வரும்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட போய் கேக்குறாங்க. அஞ்சலி வந்து ஐயோ எனக்கு ஒண்ணும் தெரியாது, எனக்கு எதுக்கு ஆண்டி அந்த வேலை, உங்க புள்ள உங்க அவங்க பையன் இதெல்லாம் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க பழம்னு ஒண்ணு விட்றாங்க. அட்டி கண்ணும் சவுந்துருது தக்காளி பழம் மாதிரி. உடனே அஞ்சலி அல்றா, எதுக்கு ஆண்டி அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை காட்டி, இதுக்கு மேல நான் இனிமே சொல்ல மாட்டேன், நீ ஆல்ரெடி என் கௌதம ரொம்ப பண்ணிட்ட, இதுக்கப்புறமும் உன்னை இந்த வீட்டுல விட்டு வச்சிருந்தா என் கௌதமுக்கு தான் ஆபத்து, இனிமேதான் உன்னை அடிச்சு ஓட ஓட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பைரவி கிட்ட அஞ்சலி ஒரே வார்த்தை சொல்றாங்க, ஆண்டி நான் இப்பதான் கரெக்டான வேலை செஞ்சுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ எந்த வேலையாலும் செய்ய எந்த கருமான செய்ய, ஆனா என் புள்ள விஷயத்துல செய்ய, கௌதம் வச்சு நீ கேம் விளையாடலாம் நினைச்ச அடுத்த செகண்டே உன்னை கைமா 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 பண்றவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அஞ்சலி இருந்துன்னு ஒரு பக்கம் சொரி சொரி அப்படின்ற மாதிரி சைலண்டா போயிடுறாங்க. அந்த பக்கம் போய் அந்த பேரண்ட்ஸ் கிட்ட நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, இந்த பிரச்சனை ஒழியணும், இது இப்படியே நடக்கக்கூடாது, இதை எப்படி ஆனா முடிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி இருக்காங்க. இதை என்ன என்னென்ன பிளான் பண்ண போறாங்க என்னென்ன பண்ண போறாங்க கரும யாருக்கும் தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே ஒரு பக்கம் ரொம்பவே போட்டியோட ஓடுன்னு இருக்கு. இந்த போட்டிக்கு நடுவில் என்னென்ன நடக்கும் ஏது நடக்குன்னு யாராலையும் எதையும் அவ்வளவு சீக்கிரம் கண்டிப்பா சொல்ல முடியாது. ஏன்னா எதை இருந்தாலும் பொறுத்து நிதானமா அதான் சொல்ல முடியும். பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, இதை எப்படியெல்லாம் சமாளிக்க போறான் அஞ்சலி, எப்படியெல்லாம் பிரச்சனை உருவாக்க போறான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம மறுபக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்தனம் பர்கை தர்கை.